வணக்கம், என் பேர் புவனேஸ்வரி. நான் ஈரோட்லேருந்து வரேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் யோசனை போயிட்டு இருந்துச்சு. குழம்பு மாஸ்டர் போடலாம் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஒரு ஒர்க்கு தெரியணும், அந்த ஒர்க்கில் நாலேஜ் வேணும். மாஸ்டரே போட்டாலும் அவங்க செய்கிற குவான்டிட்டி, அவங்க போடுற அந்த ரேஷியோ எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா, இல்லை அந்த மாஸ்டர் லீவ் போட்டால் அந்த ஒர்க்கை நம்மளால் அதை வந்து ஓவர் கம் பண்ணி நம்ம அந்த ஒர்க்கை பண்ணி கடையை லீவ் விடாமல் நம்ம கடையை ரெகுலராக ரன் பண்ணணும்னா நமக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் வேணும். எப்படி ஒரு டெய்லரிங் கடை வைக்கிறோன்னா நமக்கு டெய்லரிங் தெரியணுமோ அந்த மாதிரி ஒரு ச ஒரு டிஃபன் கடை, ஒரு ஹோட்டல் ஒர்க் பண்ணுறோம் வைக்கிறோம் அப்படின்னா அதை பற்றின ஒரு கொஞ்சம் நாலேஜாவது நமக்கு வேணும். நான் ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணலான்னு பிளான் பண்ணேங்க. அது அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்காது. நம்ம வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதோ இன்னைக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நாலு நாள் வந்து தங்கினாங்க. செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், இன்னைக்கு வெள்ளி. வியாழக்கிழமை காலையில் early morning three o'clock எந்திரிச்சேங்க. அவங்க எப்படி வந்து ஆர்டர் எப்படி எல்லாம் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி அவங்க மெஷர்மெண்ட்ஸ் போடுறாங்க, ஒரு ஹண்ட்ரட் மெம்பர் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு எப்படி அவங்க போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் லைவாக பார்த்தோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன டிஷ் கேட்குறோமோ கொஞ்சம் கூட அவங்க சலிச்சிக்காம எங்கள் என்னென்ன கேட்டோமோ ஸ்வீட் கேட்டோம், ஒரு சிம்பிள் மெனுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கேட்டோம். அவங்க எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. பட் செவன் டேஸ் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம நினைப்போம் இவ்வளோ நாள் தேவையான, இவ்வளோ நாள் நாங்கள் நியர்லி ஒரு டுவெண்ட்டி ரெசிபிஸ் கற்றுக்கிட்டோங்க. அது எல்லாமே வந்து அந்த ஃபோர் டேஸ் பத்தாது தான் இருந்தாலும் அவங்க ரொம்ப கூட ரெஸ்ட் எடுக்காமல் நல்லா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. நம்ம ஒரு ஹோட்டல் ரேஞ்சுக்கு வைக்கணும்னா அட்லீஸ்ட் செவன் டேஸ் வரணும். இவ்வளோ கம்மி காசில் அக்கமடேஷனோட ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, நல்ல ஒரு உபசரிப்பு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நமக்குன்னு தனியாக லேடிஸ் வந்து பயம் இல்லாமல் வந்து தங்கிக்கலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து வரேன். எங்கள் ஊர் ஒரு வில்லேஜ் தான். ஹோட்டலில் எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவர் வேலையை விட அவர் ஹோட்டல் வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு தான் அவர் யோசிக்கிறாரு. சரி, அவரு அதை பண்ணணும், ஹோட்டல் தொழிலை பண்ணணுங்கிறாரே, அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். இது மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் இது மாதிரி கிளாஸ் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நான் நிறையாவே கற்றுக்கிட்டேன். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. இரநூறு பேருக்கு சமையல் செஞ்சாங்க. அதை நாங்கள் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டோம். இதுக்கு மேலே நல்லா அதை ரன் பண்ணுவோம், நல்லா தொழிலை கொண்டுட்டு போவோம்னு எனக்கும் நம்பிக்கை இருக்குது. மொத்தம் நாலு நாள் நான் கிளாஸ் வந்தேன். அதில் நாள் மட்டும் மட்டும் ஊருக்கு வந்துட்டு போயிட்டேன். ரெண்டாவது நாள் தங்குற மாதிரியே வந்தேன். ஆர்டர் இருந்தது, அதை பார்க்கணுங்கிறதுக்காக தங்க சொல்லிட்டாங்க. மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் இங்கேயே இருந்துக்கிட்டோம். அதுக்கு மறாவது நாளும் நான் ஊருக்கு போயிட்டு வரலான்னு தான் நினச்சேன். கூட இருந்த ஃப்ரெண்டு வந்துட்டு தங்கிட்டு போங்க, போயிட்டு வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறீங்களே, அதில் இங்கேருந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தங்கறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களா பார்த்துக்கிறாங்க. நீங்கள் பயம் இல்லாத வந்து தங்கி கற்றுட்டு போங்க, வெளியூர்காரங்களா இருந்தாலும். ஜெய் வில்லேஜ் குக்கிங்க்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.